வணக்கம் மகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இந்த மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் நிற்கிறோம். இந்த மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் பின்னுக்கு போட்டுகளில் வந்து இதுக்குள்ள எல்லாம் வந்து மீன் எல்லாம் தெரிஞ்சு கொண்டு நிற்கிறோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மீனில் வேண்டி கொண்டு இருக்காங்க. வியாபாரி மீன் மீனை வேண்டி கொண்டு இருக்காங்க. நாங்களும் மீன் பண்ண தான் வந்துருக்கோம். இங்கே வந்து புன் மீன் இருக்கான், ஜாமீன் இருக்கான் என்று கேள்விப்பட்டேன். ஜாமீனில் ஜாமீன் இருக்காம். அதை வேண்டி கொண்டு போய் ஒரு சொதி வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க என்னென்ன மீன் இருக்குன்னு சொல்லி அதை போய் பார்ப்போம். அடுத்தது இந்த மயிலிட்டி கிராமம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய நாமின் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு இங்கே இந்த இடம்பெயர்ந்து போய் வேறு வேறு இடங்கள்ல இருந்து அதுக்கு பிறகு மீள்குடியேற்றம் இங்கே திரும்ப வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பன்னெண்டு பிறகு மீள்குடியேற்றம் இங்கே வந்து இப்போ வந்து அவங்களுடைய வளமையான வாழ்க்கையை வந்து திரும்பி கொண்டிருக்கணும். மீள் கட்டமைப்புகள் வீடுகள் கட்டி இருக்கணும். அப்படி இந்தியாவுக்கு அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இந்திய நிலுவைப்படி மீன்பிடி பெரிய போட்டுகள்லாம் பிடிச்சி வந்து வச்சிருக்கணும். இந்த பக்கம் பாருங்க, இந்த இந்த போட்டெல்லாம் வந்து பெரிய பெரிய போட்டுகள் இந்த இந்தியாவில் வந்து எங்களோட எல்லைக்குள்ளே வந்து மீன் பிடிச்சாங்க. அத்துமீறி மீன் பிடித்த இந்திய மீன்பிடி படகுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து பிடிச்சி கொண்டு வந்து வச்சிருக்கணும் பின்னுக்கு. அந்த பெரிய பெரிய படகுகள்லாம் அதான். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னா பண்ணையாக்கள் வந்து தொழிலுக்கு போயிட்டு வந்து வேலையை வந்து அடுத்த போட்டு மாற்றி கொண்டு இருக்கோம். என்ன செய்கிறீங்களா அண்ணே இதை?
நாங்கள் பின்னேரம் போகிறதுக்காண்டி இந்த வலையை
ஆ, அடுத்த தொழிலுக்கு போகிறதுக்காண்டி வேலையை செட் பண்ணி நிற்கிறீங்க. அப்போ பின்னேரம் படிக்கிட்டீங்கன்னு சொன்னால் தொழிலுக்கு போயிட்டு இப்போ திரும்பி வருவீங்க.
நாளைக்கு விடியும்
அண்டே பின்னேரம் படிக்கிறீங்கன்னா நாளை இப்படி ரெண்டு இரவு ரெண்டு மீன் பிடிச்சோன்னு பின்னேரம் அடுத்த நாள் அப்படியே வருவீங்க. அந்த மீனை கொண்டு வந்து இதில் விற்கிறது. என்ன விலை மீனுண்டை போ என்ன மீனுண்டை விலை கூட போகுதுன்னு நினைக்கிறீங்க? இதில்
அரை கிலோ போகும்.
அரைக்குலான்ற மீன் விலை கூட போகும். என்ன விலை போகும்? ஒரு கிலோ ஒரு கிலோ மீனா?
ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு.
அந்த அரைக்குலான்ற மீன் வந்து ஒரு கிலோ ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறுரூவா போகுதாம். அந்த மீனை தான் வந்து இந்தியாவில் வஞ்சரம் வஞ்சரம்னு சொல்லி சொல்லுவினோம். இங்கே வந்து அரைக்குலான்னு சொல்லினோம். தமிழில் என்ன பேர் அந்த மீன் தெரியலை. சி அரை மாதம் ஆ அரை மாதம்லாம் சொல்லுவினோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ இந்தியெல்லாம் கொண்டு போய் குடிச்சிட்டு வந்து நிற்கணும். இந்த இதை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை மணிக்கு போய் என்ன வேலையை வேலையை போட்டுட்டு கூட நமக்கு சாப்பாடு எல்லாம் கொண்டு போவீங்களா, என்ன செய்வீங்கன்றதை பற்றி சொல்லுங்க.
நாலு மணிக்கு போகிறது.
ஆ பின்னேரம்.
போய் ஓ போய் அங்கே போக ஆறு மணி ஆகும்.
ஆ இப்போ நீங்கள் மீன் பிடிக்க போகிற இடத்துக்கு அது என்னென்னு தெரியும் உங்களுக்கு? இந்த இடத்துல என்ன மீன் பட மாட்டேது நாங்கள் ஆக்கள் சொல்லி விடுமா இல்லை நீங்கள் அடையாளம் வச்சு போவீங்களா?
சும்மா குறிப்பிட்ட தூரம் வர்றது.
ஆ ஓடி போய் அதில் இப்போ பார்த்தா தெரியும் என்ன என்ன மீன் படுது மீன் வருதுன்னு சொல்லி. ஆ ஓகே.
அதில் வலையை போட்டுட்டு பிறகு சாப்பிட்டு படுக்கிறது படுத்துட்டு பிறகு விடிய போனால் மீனை ஒரு மணி ரெண்டு மணி
ம் ஓகே. ஆ இதை ஒரு மணி ரெண்டு மணிக்கு இழுப்பீங்க முடிய போகிறோம். ஆ
இழுக்க தொடங்கினா நாலு மணி அஞ்சு மணி ஆகும் இழுத்து முடியும்.
ஓகே, இழுத்த முடியும்.
கரைக்கு வர ஆறு மணி ஆகும். வர சந்தையும் தொடங்கும்.
சந்தை வரங்க என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்தையில் வியாபாரம் சும்மா அறம்புறம் நடந்து கொண்டு இருக்குது. அன்னையாக்கள் திருப்ப அண்டே பின்னேரம் வந்து மீன் பிடிக்க போகிறதுக்காண்டி போய் வந்த வேலையை எல்லாத்தையும் செட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஓகே, நன்றி அண்ணையா. பார்த்தீங்கன்னா துடுக்க துடிக்க மீன் எல்லாத்தையும் கொண்டு வந்து போடுறாரு ஐயா. என்ன மீன் ஐயா அதில் இருக்கிறது?
இருக்கா சும்மா
ஆ
இருக்கா சும்மா
இந்த குட்டி திருக்கை ஒன்று இருக்குது பாருங்க. திருக்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் வாலில் ஒரு முள்ளொண்டு வருமா, அது இதில் முறிச்சு போடணும், இதில் வரும்.
ஓ, அதை கலட்டியாச்சு.
அது குத்திச்சேன்னா சரியான கொதி வலியாக இருக்கும். என்ன ஐயா இதில் இருந்திருக்கு என்ன புளியந்திருக்கேன்னு சொல்லி சொன்னால்
ஓ, இது புளியந்து. ஓ, நல்ல சரக்கு, நல்ல சாமான்.
நல்லா இருக்குமே.
ஓ, நல்ல புளிப்பு. அதான் நம்ம.
அந்த வரி வரி புளியாக இருக்கிறதால புளியந்திருக்கேன்னு சொல்லி அது பேரை வச்சிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனை பிடிச்சோன்னு அந்த மீனை தெரிஞ்சு கொண்டிருக்கணும். தெரிஞ்சு இதில் மேடையில் போட்டு விற்று கொண்டிருக்கணும். அப்படி வியாபாரம் முடிஞ்சுது. மீன் பிடி மீன் பிடிச்சோன்னு வந்துட்டோம். எல்லாம் முடிச்சு முடிஞ்சு வியாபாரம் எல்லாம் மீனை வாங்கிட்டு போட்டுட்டோம். ரைட், சந்தை இன்னும் கொஞ்சம் இதில் எல்லாம் கழுவி போட்டு ஒலிக்கிட்டு இருக்கணும், முடிஞ்சிடும். இனி சந்தை வந்து எங்கட கடை ஊர்வலில் உள்ள சந்தைகளில் வந்து விற்பினோம். இது மீன்பிடி துறைமுகம். அன்னையாக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாபாரத்துக்கு மீன் எடுத்து வலிக்கிட்டோம். வியாபாரி மாதிரிலாம் பாருங்க, நீளத்துக்கு போய் கொண்டிருக்கணும். தெரியும் ஒன்று பாருங்க. இந்த வியாபாரி மாதிரிலாம் மீனை வண்டிட்டு போயிடும். இல்லை மீன் வண்டினாக்கள் இல்லை ரெண்டு மீனை வட்டி கொண்டு வலிக்கிறோம் போகிறதுக்கு. ஓகே, வணக்கம் ஐயா. இந்த இதுக்குள்ள நிற்கிற அந்த பெரிய பெரிய போட்டுகள் எல்லாம் மேட்ரு உங்களுடைய இல்லாட்டி என்னதுக்கு இதுக்கு மட்டும்
ஆனால் சொல்லுங்க, எங்கட போட்டுகள் ஸ்ரீலங்கா போட்டுகள் எல்லாம் இதில் நிற்கிது.
முன்னுக்கு நிற்கிறது?
மற்ற அங்கால அந்த பெரிய உயரமாக இருக்கிறது அவ்வளவும் இந்தியாக்காரர்கிட்ட.
ஆ
அது ஏறத்தாழ ஒரு நூற்றி ஐம்பது போட்டில் இப்போ ஒரு பத்து போட் கொண்டு போயிருந்தோம் அங்கால.
எங்கே ஒன்று பண்ணோம்?
அதை இங்கால கேகேசி பக்கம் பன்னெண்டு பண்ணி இதன்றதுக்கு.
ஆ ஓகே. ஆ ஓகே.
மற்றது இதில் நூறுக்கு கிட்ட எல்லாம் தண்ணிக்கு தாண்டு போயிருக்கு.
ஆ தண்ணிக்குள்ளே கிடக்கு போட்டுவார்.
அங்கெல்லாம் தாண்டி தான் இப்படி மிதக்குது.
Right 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 right.
இது இவ்வளவும் இதுக்கு இருக்கிற வந்தார்கள்.
இவையெல்லாம் வந்து அத்துமுறை மீன் பிடிக்க வந்தாங்களா அவங்களோட எல்லைக்குள்ள, அப்படிதானே?
இப்போ இதுக்குள்ள விட்டு தாண்டதால எங்களோட தொழிலாளிகளுக்கு பெரிய இடம் இல்லை. இப்போ வேறு போட்டுகள் நிறைய வந்து கட்டிடலாம், இடம் இல்லை.
ரைட் ரைட். அப்போ இது என்னண்டு என்ன என்ன செய்யணும்?
இப்போ இவ்வளவும் அகற்றினால்தான்
இந்த மீன்பிடி போட்டோடனே நான் வீட்டை திரும்ப கொடுக்கக்கூடாது.
இது பிடிச்ச உடனே கோர்ட்ஸில் பாரப்படுத்தி இதன் இருக்கு.
ஆ
இனி கோர்ட்ஸால்
இதுக்கு
கொஞ்சம் கேஸ் முடிகிற போட்டுகளை இவியல் கொடுக்குறையில் டெண்டரில் போடலாம், இல்லாட்டி இவியல்
திருப்பி கொடுப்பீனமோ? கொடுக்குற இல்லை. என்ன செய்வேன்? ஆ நீங்கள் அதை டெண்டரில் திரும்ப எடுப்பீங்க.
இருக்கு.
இல்லை. அதான் எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா ஆயிரம் ரூபா வரும்.
ஐயா ஒற்றே புட்டியில் நிற்கிறார். திருக்க வந்து எண்ணூறுரூவா தான். ஏன்டா அந்த அளவுக்கு நல்ல மீனை பாது வேண்டி சம.
தரமான மீன்.
ஆ
எழுநூறுவா போடும்.
எண்ணூறுரூவா ஒரு ரூபாவும் குறையாது, ஆயிரம் ரூபா
உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம் எண்ணூறுரூவா போடண்டே ஐயா நிற்கிறேன். அவ வந்து பு புளியந்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறார் ஐயா.
புளியந்துரு.
ஐயா இந்த நீங்கள் எதை பற்றி சொல்லுங்க. இப்போ இவன் வந்து அத்துமுறை மீன் பிடிக்கிறது த கட்டுப்படுத்த இல்லாமல் இருக்கு எங்கட கடற்படையால். இதுக்கு முன்ன ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னே இப்படி பிரச்சனை நடந்திருக்கு இல்லையே?
அது அது காலம் காலங்காலமாக இருக்கு. ஆனால் இது நாங்கள் பிறக்கும் முதல் பிடிச்சிருந்த பிரச்சனைகள் இருக்கு.
ரெண்டாயிரத்தி ஒன்பது முன்னே இப்படி பிரச்சனை இருந்தது. ஓகே.
ஆனால் இது அடக்க இயலாது.
ஆ
இதை இதுக்கு முடிவு வராது. இதுக்கு இதுக்கு முடிவு வரேன்னா நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்பேன், நீங்கள் சொல்லணும்.
ஆ கேளுங்க பாப்போம்.
இதில் இருந்து இப்போ இந்த கரை இருக்குது தானே, இதில் இருந்து அடுத்த கரை இந்தியா ஓடியா கரை.
ஆமாம். ஓகே.
இது வந்து உங்களுக்கு அதை இல்லை நான் சொல்ல வரேன், உங்களுக்கு தெரியும்.
ஆனால் இப்போ உங்களை எல்லாருக்கும் மெல்ல இருக்குன்னு தானே மீன்பிடி வந்து? ஆ
இதுல இருந்து மைல் கணக்கில் முப்பத்தி ரெண்டு மைல்
கடல் மைல் மு முப்பத்தி ரெண்டு கடல் மைல்
மைல் முப்பத்தி ரெண்டு மைல். இப்போ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் கோடியாகரை ஐம்பது கிலோமீட்டர். ஐம்பது கிலோமீட்டர்னு சாதாரணமாக நீங்கள் இங்கே இந்த யாழ்ப்பாணம் போய் வரலாம் தூரம்.
தூரம்.
உங்களுக்கு அந்த தூரத்தை சொல்கிறேன்.
ஆ தூரம்.
இதை நீங்கள் சரி அரைவாசியாக பிரிக்கிறீங்கன்னு இதுக்குள்ள இவியலும் தெளிக்க வேணாம், அரையும் செய்யணும்.
ஆமாம் இருபத்தஞ்சி. ஆ பிரிச்சா செய்யலாது,
அது இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் வரும்.
பிரிச்சா செய்யலாது அப்படி தானே?
சரி, இவ இவ அங்கே போகாம போகாமல் இருக்கணுமோ?
Right right.
மற்ற அடுத்தது இவன் இங்கே வாரதுக்கு காரணம், இதில் இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனால் இதில் அந்த மாதகல் கோவளத்துலேருந்து பருத்தித்துறை வரைக்கும் இந்த சொல்கிறது என்னண்டு பண்டு இந்த இந்த இப்படி இப்படி மண்ணிலே இப்போ இங்கேருந்து போய்க்கு ஆழமாக இருக்கும்.
ஆ நீரோட்டம். ஆ ஆ
அப்புறம் ஒரு பண்டு ஒன்று வரும். அந்த பண்டு அதில் குட்டி அப்படி நிலத்தில் போகும். அது வந்து ஒரு பதினி வாரம் மாதம் பங்குனி சீசன் இருக்குது தானே, அதில் வந்து ஆழம் குறைவு.
ஆ ஆ ஆழம் குறைஞ்சிடும், கடல் ஆழம்.
ஆழம் இல்லை இப்போவே குறைவு, அதில் குறைவு.
Right right.
அதில் வந்து இப்படி ஒரு மூன்றரை பான் நாலு பாவம் தான் சொல்கிறேன். அந்த ஆழம் குறைஞ்ச இடத்துல என்ன நடக்கும் வேண்டாம், இப்போ இனி வார வெயில் காலத்துக்கு தண்ணி தண்ணி கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், ஹீட்டாக இருக்கும்.
தெளிவாக தெரியும்,
இந்த மாதிரி ஆழ்கடலில் குளிர் தான்.
கு குளிராக இருக்கும்.
அப்போ அந்த ஹீட்டாக இருக்கிற இடத்துல அந்த பெரிய மீன்கள் வந்து மண்ணை கிண்டி போட்டு சின்ன முட்டைகள் எல்லாத்தையும் போட்டுட்டு போயிடும்.
ரைட்.
போனால் அதை சாப்பிட்றதுக்கு இந்த நண்டு, இறால், கனவை, சங்கு எல்லாம் வரும்.
அவரத்துக்கு வருகணும்.
அப்போ இந்த ரோலர்காரனுக்கு என்ன தெரியும்னா நண்டு, இறால், சங்கு, கனவை அவன் அதை விட்டு தான் இருக்க வரான். வாங்க, இதுதான் விளக்கங்கள்.
ரைட் ரைட்.
இது மற்றது என்ன இதில் சொல்லப்போனால் இது மூக்குள்ள வர சளி என்று சொல்லி இது காலம் எங்களோட அப்பா அப்பா காலங்கள் எல்லாம் இருக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் இந்த இதுகள் அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வருகிறோம். பிடிச்சி வச்சிருக்கு. இதை பிடிச்சி அழிக்கலாம்.
இப்போ நீங்கள் இப்போ எங்கே அண்ணே இப்போ உதாரணத்துக்கு நான்
அவங்க அவங்க ஒரு ஒரு ஊர் ப படகு ஒழுக்கிட்டு அப்படியே
படையாக வருவாங்களா படை? இப்போ அண்ணே இப்போ உதாரணம் நான் நீங்கள் இப்போ அதுவுமே வெளியே தாண்டி அங்கே எங்களுடைய ஆக்கள் யாராவது பிடி விட்டுருக்கணுமா? மயிலட்டி துறைமுகத்துலேருந்து போகிறாக்கள், இல்லாட்டி பருத்துறையிலேருந்து போகிறாக்கள் அரி தானே?
அதங்கே இல்லை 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 அப்படி பிடி வர்றது அறுதல் அப்படி பிடி இல்லை.
ஏன்னா எங்களுடைய ஆக்கள்லாம் வந்து பெரிய படகுகளில் தொழிலுக்கு போகிற இல்லை.
அவையல் வந்து இங்கே ஆள்கடல் பக்கம் தான் தெரியும்.
இப்போ இந்த இதுகளெல்லாம் இந்தியாவில் தான் போகும். சரி, அப்படி ஆள் கடல் பக்கம் இதுக்குள்ள போய் இப்படி வர்றது அதுவே அப்படி இல்லை.
ஓகே,
இதுக்கு வழி இல்லைன்றீங்க.
வழியில் இதுக்கு வழியில் அப்படி இல்லை. ரெண்டு நாட்டை கேட்டால்
கொஞ்சம் கீழே இழுத்து விடணும் சொல்லுங்க அவனே.
இது இது சில பேருக்கு அந்த உலகம் தெரியவில்லை. என்னென்னா இது ஓ
இல்லை, காபர் எல்லாம் வேறு நடக்குது இல்லை? இதெல்லாம் நடந்துச்சுன்னா இது இந்த மாதிரி கூடுமா குறையும்?
இது ஒரு இப்போ என்னென்னா இப்போ இடைஞ்சல் தொழிலாளிகளுக்கு இந்த இந்திய படகுகளை இதுக்குள்ள விட்டது.
காபரெல்லாம் வேற வலிக்கிட்டு
ஆ, என்ன கூட இப்போ நிறைய படகுகளை கொண்டு வந்துக்குள்ள விட இயலாது.
இது மீன் பிடிக்கிறோம். இதுக்குள்ள வந்து ஜெயிலில் இந்த சிறை கோர்ட்ஸில் வந்து இந்த வாகனங்கள் எல்லாம் பின்னு கொண்டு குவிச்சு போட்டிருக்குங்க.
அது மாதிரி கொண்டு
அது அதனாலும் வருஷத்துல டெண்டரை போட்டு போயிடும்.
இது போட இல்லாத
இது போடுறோன்னா எல்லாம் தண்ணி கிடக்கு அப்படி எடுக்கும்
ஓட்டு தண்ணிக்கான இருக்கு. டெண்டர் போடலாம் தானே.
போடலாம்.
எல்லாம் பழுதா போயிருமே இல்லை, சேதம் பார்க்கல, அதை எடுக்க மாட்டோம்.
இப்போ முதல்ல பிடிக்க வலிக்கிறது நாலு வருஷத்துக்கு மேலே அஞ்சு வருஷம். இப்போ இது வந்து ஒரு அஞ்சு வருஷம் தண்ணி கிடக்கு. இப்படி கிடந்தா என்ன இது கிளப்பவே இல்லை, கஷ்டம்.
குடிச்சு ஒரு ஆறு மாசமா இல்லை மூணு மாதத்துக்கா போட்டுருவோம்.
ஓ போடுறோம். இப்போ இந்த பெருசு வந்து பிடிக்க இப்போ மூணு நாலு அஞ்சு மாதம் வரும். அது இப்படியே இருந்தேன்னா உதுவும் தாண்டு வரும். உது தாண்டா கிளப்பிடுமா பாருங்க. அந்த பெருசு வன்னியில் இருந்தோம், யாழ் மாவட்டத்திலே நாலஞ்சு இடம், அப்புறம் கொழம்பு புத்தள பக்கம் இருந்தோம், எல்லா இடம் இருந்து கடைசியாக வந்து பருத்துறையிலேருந்து மாவட்டத்தில் வந்து இருந்து அப்படியே இங்கால வந்துட்டோம். அந்த என்னுடைய வாழ்க்கை வீணாக போச்சு. ஏன்னா அந்த இருபத்தஞ்சுக்கும் அந்த அறுபதுக்கும் இடையில நான் சொந்த ஊரில் இருந்திருந்தால் ஒரு நாளை நூறுரூவா அப்படி மிச்சம் பிடிச்சிருந்தா கூட எங்களோட பிள்ளைகளுக்கு அவ்வளோ சொத்து சேர்த்துருக்கலாம். ஒன்று இதெல்லாம் முக்கியம். பிள்ளைகள் மாதிரி பத்தியாக கிடந்து நாங்கள் வந்து எங்களை எங்களோட இடங்களை பிடிச்சி நான் என்னுடைய சொந்த காசில் எங்களை வீடு நான் வீட்டு திட்டம் அது தராமல் இல்லை, நான் கேட்காது இல்லை.
இழப்படணும் தேவையில்லை.
ஒன்று இல்லை. சிறையில் எல்லாரும் கொடுத்தவ அதுவும் தெரியுது, உலங்கு தானே உங்களுக்கு.
குடிக்கிற மட்டும்தான் வேறு தேவையில்லை.
அது இப்போ இப்போ சில வியான மற்ற விளையாட்டு அளவு இருக்குது. நாங்கள் அது அஞ்சு அங்கே மூன்று ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் ஒரு மகன், முப்பது வயசு இருபத்தொம்பது வயசு, மகனுக்கு இருபத்தஞ்சு வயசு. ஆனால் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் பிள்ளைகள் படிக்கும்.
பழைய வாழ்க்கை திரும்பிட்டு நினைக்கிறீங்களோ?
பழைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் தான். எங்களை தொண்ணூறாம் ஆண்டுக்கு முற்பட்ட வாழ்க்கை இனி அடுத்த ஜெனரேஷனில் என்ன மாதிரியோ தெரியாது. அது முதல் வந்து மீன் எல்லா மீனும் இப்போ மலிவாக இருக்கும், கட்டுப்பாடு இருக்கும், ஐஸ் மீன் லொரி எல்லாத்தையும் நிறைய மீனுக்கு பஞ்சம் இல்லை, கருவாட்டுக்கு பஞ்சம் இல்லை. அப்படி இருந்த ஊர் செல்வம் விளங்கிய பூமி. இப்போ ஏதோ சும்மா அண்டை கண்டை போய் கொஞ்சம் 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 நடக்குது.
சாமி போகிறதா இப்போ அப்படி? சாமி இப்போ கடத்தொழில் செய்தா
இல்லை அவையல் அது முந்தி எங்கே நாங்கள் இங்கே இல்லை தான்.
முந்தி செய்தான்.
அப்போ அதுக்குள்ள இதெல்லாம்.
இதில் பார்த்தீங்கன்னா அம்மாவால் வந்து காலமாக சாப்பாடுகள் செய்து கொண்டு வந்து விற்கிறா. டீ பிளேன் டீ அதெல்லாம் வந்து விற்கிறா. இதில் மீன் பிடிக்க போய் வராங்க, வண்டி சாப்பிடணும் குடிப்பினோம் போல இருக்குது. நாங்களும் வண்டி குடிக்கலாம், பிரச்சனை இல்லை. பிள்ளைகள் போட்டு வந்தால் கரைக்கு ஏற்ற போயிடும், அதை பழுது பார்க்க போயிடும் போல். அதுக்காண்டி கரைக்கு ஏற்றினோம். எத்தனை பேர் இருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு ஏற்ற போயிடும்னு பாருங்க. அந்த பெரிய போட்டு இழுக்கணும்னா கன பேர் தேவையான இல்லை, கன பேர் சேர்ந்து இழுக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. அலையை அடிச்சு கொண்டே இருக்குது. ஆ கவக்கணும் போட்டை பாருங்க, கவட்டு போட்டு வேலை செய்ய போயிடும். கீழே அந்த பாசி எழுதுகள் பிடிச்சிருக்குன்னு தானே அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி என்ன போயிடும் போல். இப்போ பாருங்க மக்களே, நான் சொன்னேன் இந்த போட்டு இந்த திருத்த வேலையில் நடந்தது அந்த பாசியெல்லாம் க்ளீன் பண்ணிடும் பாருங்க. மீன் வியாபாரம் முடிஞ்சு அரைவாசி பேர் வலிக்கிட்டு இருந்தோம். ஒன்று ரெண்டு பேர் மீன் வச்சுக்கிறாங்கலாம் இருக்கணும். இதில் இவை மீன் கொஞ்சம் நேரத்தில் வலிக்கிட்டு இருக்கணும். ஓகே மக்களே, நாங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மயிலடி மீன் பிடி துறைமுகத்தில் என்னென்ன மாதிரி மீனை பிடிச்சோன்னு வந்து என்ன மாதிரி மீன்லாம் விற்கிறோம்னு சொல்லி பின்னுக்கு மீனெல்லாம் விற்றோன்னு இருக்கணும். அரைவாசி பேர் எல்லாம் விற்று போட்டு போட்டினோம். நாங்களும் வேண்டி போட்டோம், நாங்களும் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஓகே, தொடர்ந்து முடிந்திருக்கோம். இன்னும் ஒரு காணொலியில் உங்களோட சந்திக்கிறேன். உங்களோட விடைபெற்று செல்லும் நான் என்றென்றும் அன்புடன் மணி.